நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உள்ள நலமும் உடல் நலமும் கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். மாதா தொலைக்காட்சி குடும்பம், மாதா தொலைக்காட்சியின் நல் உறவுகளாக நீங்கள் இருப்பதற்கு நன்றியும் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். ரொம்ப அருமை. இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல இன்னைக்கு அன்பர்கள் நலம் விசாரிக்க போகிறோம். அவர்களை கூப்பிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு என்ன அப்படின்னு நினச்சேன்னா, இன்னைக்கு திருப்பலிக்கு போயிருப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு திருப்பலியில் அதில் ஒரு வார்த்தை, ரொம்ப அருமையான வார்த்தை. இன்னைக்கு ஆராதனை நேரத்தில் கூட அதை குறித்து நம்ம சிந்தித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மரமும் அதனதன் கனிகளாலே அறியப்படும் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான இறைவார்த்தை. இதை பார்க்கும் பொழுது என் மனசில் என்ன ஓடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம அடுத்த தலைமுறை, அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா, எதிர்வரக்கூடிய தலைமுறை, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆழமாக சிந்தித்து பார்க்கணும். இன்றைக்கி என் பிள்ளைங்க கோயிலுக்கு போக மாட்டேங்கிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, கெட்ட பழக்கத்தை கற்றுக்கிறாங்க, இப்படி ஏதாவது நம்ம சொல்லி குறைகள் குழந்தைகளை சொல்லிகிட்ருக்குறோம். இதுக்கு காரணம் யாராக இருக்க முடியும் சொல்லுங்கள்? அவங்க யாரை பார்த்து அவங்கள பிறக்கும்போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பிறக்கிறாங்க. சுற்றுச்சூழலில் அவர்கள் எதை பார்க்கிறார்களோ, அவர்கள் யாரை நம்புகிறார்களோ, அவர்கள் அதை செய்யும் பொழுது அதுதான் உண்மையோ அதுதான் சரியோ என்று அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். அதுதானே காரணமாக இருக்க முடியும் இல்லைங்களா? அப்போது ஒரு குழந்தை கோயிலுக்கு போக மாட்டேங்குது, அடம்பிடிக்குதுன்னா பெற்றோர்கள் சரியாக கோயிலுக்கு போகாமல் இருந்திருப்பாங்க, புரியுதுங்களா? அது ஒரு காரணமாக இருக்கும். பெற்றோர்கள் கெட்ட வார்த்தை பேசியிருந்தாங்க அப்படின்னா அதை கேட்டதனாலே குழந்தைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஒரு தீய பழக்கம், ஒரு குடிப்பழக்கமோ இல்லை புகைப்பிடித்தல் பழக்கமோ இப்படி வேறு ஏதாவது பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அதை பிள்ளைகள் பார்த்தார்கள் என்றால் இல்லைங்களா, அதுதான். ஆனால் அதே நேரத்தில் முத்திரை குத்திரவும் முடியாது, சரிங்களா? என்னென்னா, உயர்நிலையில் இருப்பவங்களாம் தப்பே செய்ய மாட்டாங்க, கீழ்நிலையில் இருப்பவங்க தான் தப்பு செய்வாங்க, அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் மனிதர்கள். எல்லா குழந்தையும் தங்கள் பெற்றோர்கிட்ட தான் கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பொறுப்பு இல்லாமல் மாறுறாங்க அப்படின்னா பெற்றோர்களை பார்த்து தான். அதனால் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இன்னும் கூட நான் சில விஷயங்கள் சொல்வேன். இன்றைக்கி சமுதாயத்தில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சில பொறுப்பில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் கூட அதிகமாக இதை குறித்து சிந்தித்து பார்க்கணும். இப்போது அதிகாரத்தில் இருப்பவங்க இல்லை பொறுப்பில் இருக்கிறவங்க காலையில் அவங்களுக்கு ஒரு சில சலுகைகள் கொடுக்குறாங்க. என்ன சலுகைகள் கொடுக்குறாங்க? ஒரு சிக்னலில் வந்து சரி பண்ணி கொடுத்து ரோட்டில் முக்கியமான சாலைகளில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உடனே சரி பண்ணி கொடுத்து சிக்னலில் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்போது அதே அவசரத்தோடும் அதே சீக்கிரமாக போகணும், வேலைக்கு போகணும் அந்த உணர்வோடும் சிக்னலில் நிற்கக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகள் இல்லையா, பைக்கில், காரில், சைக்கிளில் ஸ்கூலுக்கு போக வேண்டிய பிள்ளைங்கலாம் வந்து இருப்பாங்க சிக்னலில். அப்போ அவங்களாம் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவங்களும் தானே டைமுக்கு போகணும், அவங்களும் தானே நேரத்துக்கு போகணும். அவங்களும் லேட்டாக போனால் அவங்களுக்கும் கெட்ட பேர் தானே, அவங்களுடைய பணிகளும் பாதிக்கப்படும் அல்லவா? அதிகாரத்தில் இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்களும் சிக்னலில் நின்று விதிமுறைகளை இல்லையா கடைபிடித்து அப்படியே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதை பார்க்கக்கூடிய மக்களும் ச்சே, நம்மை வந்து ஆட்சி செய்பவர்களோ, நம்மை பார்த்து கொள்ளக்கூடியவர்களோ, நம்ம பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களோ அவங்களே இப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னா நம்ம ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு மற்றவர்களுக்கும் தோன்றும். அப்போது எல்லாமே நல்லா போகும் இல்லைங்களா? அப்போது இது கூட அதிகமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. அப்போது நம்ம வந்து இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு அடுத்தவர்கள் மேல் பழி போடுவதை விட நாம் சரியாக இருக்கிறோமா, முதல்ல நம்ம கடைபிடிக்க வேண்டியதை சரியாக கடைபிடிக்கிறோமா, நம்ம செயல்படுத்த வேண்டியதை சரியாக செயல்படுத்துகிறோமா, நம்ம நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு அதை கடைபிடிக்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். பழியை தூக்கி அடுத்த தலைமுறையிடமோ இல்லை பொறுப்பு இல்லாதவர்களிடமோ இல்லை வந்து அதாவது எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருப்பவங்களிடமோ தள்ளி விடுறது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. இதுதான் யோசித்து பார்த்தேன். அப்போது இன்றைய இந்த இறை வார்த்தையிலிருந்து எனக்கு தெரிந்த அருமையான செய்தி இந்த செய்தி தான். இதை குறித்து ஆழமாக சிந்தித்து பார்க்கலாம். குடும்பத்தில் தொடங்கி நம்முடைய உலகம் வரை, நாடு வரை இதை நம்ம வந்து யோசித்து பார்த்து சிந்தித்து பார்த்து செயல்படுத்தினோம் என்றால் எல்லாமே நலமாக அமையும் இல்லைங்களா? சரி, இந்த ஒரு செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம், நண்பர்கிட்ட நல்லா விசாரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிக்கலாமா? அதற்கு முன்பாக திருச்சபை எனும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் கடந்த வாரம் கேட்ட கேள்விக்கான பதில், உலகில் எல்லா இனத்தாரிடமிருந்தும் வருகின்ற இறைமக்கள் குலம் எந்த இயல்பை கொண்ட ஆட்சியின் குடிமக்கள்? உலகில் எல்லா இனத்தாரிடமிருந்தும் வருகின்ற இறைமக்கள் குலம் எந்த இயல்பை கொண்ட ஆட்சியின் குடிமக்கள்? இதான் நான் கேட்ட கேள்வி. இதற்கான பதில் என்ன? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் திருச்சபை எனும் ஆவணத்தில் பார்த்தீங்கன்னா, விண்ணுலக இயல்பு கொண்ட ஆட்சியின் குடிமக்கள். உலகில் எல்லா இனத்தாரிடமிருந்தும் வருகின்ற இறைமக்கள் குலம் விண்ணுலக இயல்பை கொண்ட ஆட்சியின் குடிமக்கள். சரிங்களா? விண்ணுலக இயல்பு. அது எப்படி விண்ணுலக இயல்பு அப்படின்னா, அன்பு, சமத்துவம், உண்மை, நீதி எல்லாமே தான். சரிங்களா? இப்போ இதெல்லாம் இருக்கணும், அப்புறம் எல்லாம் சேர்ந்து வர முடியும். சரி, அப்போது இன்னைக்கான கேள்வி என்ன? நிகழ்ச்சியின் இறுதியில் கேட்கிறேன். இப்போ அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
nalamaneenganalama?
நாங்க நலம், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் ரோஸ்லின் தனசீலி. நான் டீச்சரா ஒர்க் பண்றேன். இது என்னோட பேத்தி, மகளோட குழந்தை. ரெண்டு பசங்க, ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. பேர குழந்தைங்க இருக்காங்க. ஆமா.
ம்
சாரு வாத்திய ஹெச்எம் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. நாங்க வந்து கிறிஸ்தரசர் பங்கு உண்ணாமுடியில.
ம் எங்கே?
ஆமா, மதுரையில.
மதுரை. ஹாய் பாப்பா, ஹாய்.
ஹாய் சொல்லு.
உங்க பேர் என்ன?
Tara.
தாரா. எத்தனாவது படிக்கிறீங்க?
UKG.
UKG. உங்க மிஸ் பேர் என்ன?
Anitha ma'am.
நல்லா கிளாஸ்ல எல்லாம் மிஸ் சொல்றதெல்லாம் கேட்பீங்களா?
Paper.
வீட்டில் அம்மா அப்பா அப்புறம் உங்க அம்மாச்சியா நீங்க?
ஆமா ஆமா ஃபாதர்.
அவங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்களா?
Paper.
ரொம்ப நல்ல பிள்ளை பண்ணீங்க, அப்படித்தானே?
ஆமா.
Very good, very good, super super. சரி, madhatv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
நம்ம கிறிஸ்தவர்களின் அடையாளம் ஃபாதர்.
Wow, super. கிறிஸ்தவர்களின் அடையாளம். என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி ஒரு தூண்டுதலாக உங்களுடைய மனதை தொடுவதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த ஜெபமாலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எடுத்து வாசி, அப்புறம் அந்த விவிலிய தாத்தா, அந்த குழந்தைகளுக்கான ப்ரோக்ராம், அப்புறம் அந்த வத்திக்கான் டாப் 10, அந்த இது, இதெல்லாம் நிறைய, அந்த அரண்செய், அதெல்லாம் நல்லா விரும்பி பார்ப்பேன் ஃபாதர்.
ம் ம் ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கு.
மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொள்வதாக தெரிந்து கொள்வதாக நீங்கள் நினைக்கிறீங்க?
மெயினா இப்ப நான் ஜெபமாலை கத்துக்கிட்டேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து சும்மா ஒரு அப்படியே லைட்டா அப்படியே மேம்போக்கா இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப டீப்பா நல்லா அதுல வந்து ஆழமா அதை வந்து ஜெபிக்க, அந்த ஜெபமாலை சொல்ல, அதெல்லாம் நல்லா கத்துக்கிட்டேன். எனக்கு நிறைய அதனால நிறைய பயன்கள் வந்து ஆண்டவர் தர்றாரு. அதனால ரொம்ப நன்றி கடவுளுக்கு.
மாதா தொலைக்காட்சி வந்ததுனால எந்தெந்த பண்புகள் எல்லாம் நம்ம வளர்றோம்?
இந்த சகிப்புத்தன்மை, பொறுமை, அந்த பிறர் மேல அன்பு செலுத்துறது, முதல்ல இருந்த அந்த கோபங்கள் கொஞ்சம் குறையுது. அந்த மாதிரி ஒரு சில நல்ல பண்புகள்லாம் என்கிட்ட வளர்றதை நான் பாக்குறேன், உணர்றேன்.
மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா சேனலை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நிறைய நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
Super super super. Hi குட்டி, நீ சொல்லு, மாதா டிவி பார்த்துருக்கியா?
பார்த்திருக்கேன்.
என்ன பாப்ப?
ஜெபமாலை பார்ப்பேன்.
கண்ணான கண்மணிகள்னு ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அந்த நிகழ்ச்சியில வந்திருக்கிறியா?
இல்ல.
இல்ல.
அப்ப நீ என்ன பண்ணு, உங்க அம்மாச்சிட்ட சொல்லி பாட்டு எடுத்து video எடுத்து பாடி ஆடி அதை அனுப்பிச்சு வைங்க, நம்ம போடலாம், டிவியில போடலாம். ஓகேவா?
சரிங்க ஓகே ஃபாதர், ஓகே சார்.
ஓகே.
இப்போ என்ன, இன்னைக்கு என்ன பாட்டு பாடுறீங்களா, என்ன பண்ண போறீங்க?
பாட்டு பாடுறோம் ஃபாதர்.
பாட்டு பாட போறேன்.
நீங்களும் சேர்ந்துக்கிறீங்களா? அவங்களோட சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, நீங்க ஒரு ரெண்டு லைன் அப்புறம் தனியாக ஒரு பாட்டு பாடுங்க. ஓகேவா?
Okay sir.
சரி பாடுங்க.
சரி. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது பாடுங்க, ரெண்டு லைன்.
பாடுங்க.
பெத்லகேமில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. பெத்லகேமில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்டவர் சர்வ வல்லவர். சர்வத்தையும் படைத்தாண்டவர் சர்வ வல்லவர்.
Super, very nice. யார் சொல்லி கொடுத்தா அந்த பாட்டு?
அம்மம்மா.
வெரி குட், அழகு அழகு. இன்னும் நிறைய பாட்டு இது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க என்ன.
ஓகே.
குட் குட். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாங்களா?
ஓகே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. அன்பு குழந்தை செல்வத்திற்கு நல்ல எதிர்காலத்தையும் நல்ல உடல் நலத்தையும் நல்ல ஞாபக சக்தியும் நல்ல படிப்பையும் ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றி, thank you. ரொம்ப அருமையாக பேசுனீங்க, நல்ல பல கருத்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்கு ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி, thank you, bye.
கண்டிப்பா. Thank you. நன்றி. Bye sir.
Bye.
Thank you. Bye.
Bye.
Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா ரோஸ்லின் தனசீலி மற்றும் அன்பு குழந்தை ஜாரா மதுரையிலேருந்து பேசினாங்க. ரொம்பவே அழகாக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. மாதா தொலைக்காட்சி எப்படிலாம் அவங்களுக்கு பயன்பாடாக இருக்குது, என்ன வளர்ந்துருக்குறோம் அப்படின்லாம் சிறப்பாக சொன்னாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள். உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு நன்றிகள். சரிங்களா? சரி, அடுத்த அன்பரை உடனே கூப்பிடலாம். காத்துட்ருக்குறாங்க. ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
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 Praise Lord father.
Praise Lord. நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு பிரான்சிஸ்காங்க ஃபாதர். இது என்னுடைய மகன் அஜித் பீட்டர் வியானி. என் ஹஸ்பண்ட் இப்ப வெளியில போயிருக்காங்க, அதனால இந்த டைம்ல இல்லைங்க ஃபாதர், வீட்டுல.
எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்க வடலூர்ல சேகரராஜ் சர்ச் அந்த பங்குல இருக்கோங்க father. Pondicherry Cuddalore diocese father.
Okay okay, சரி. மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மண்ணகத்தில் ஒரு விண்ணக பயணங்களின் அனுபவம்.
தம்பி நீங்க சொல்லுங்க மாதா டிவியை பத்தி.
மாதா டிவி எனக்கு எப்பயுமே வந்து அந்த பூசை பாக்குறதுல, ஆனா அம்மா வந்து பொழுதுக்கும் டிவி ஆன்ல இருந்தா மாதா டிவில மட்டும்தான் இருப்பாங்க. அதனால மாதா டிவி எப்பயுமே வீட்டுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். காலையில அந்த 6 மணிக்கு காலை கடவுள் வணக்கம் ஆரம்பிச்சாங்கன்னா நைட் அந்த 10 மணிக்கு அந்த இரவு வணக்கம் வரைக்கும் அந்த அப்படியே ஒழிச்சிட்டே இருக்கும். வீட்டுல இருந்தா அது மாதா டிவி மட்டும்தான்.
அப்ப வீட்டில் வந்து என்னம்மா நான் வேற சேனலே பார்க்க விட மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் நீங்க வந்து கேட்பீங்களா?
இல்ல டிவி 10th முடிச்சது பிறகு அந்த டிவி பாக்குற பழக்கத்தை ரொம்ப குறைச்சிட்டேன் ஃபாதர்.
ஆமா,
அதனால வந்து டிவி பார்த்தாங்கன்னா அம்மா அது அப்பா கொஞ்சம் நியூஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
Super.
மாதா டிவி காலை வணக்கத்துல இருந்து இரவு வணக்கம் வரைக்கும் ஃபுல்லா பாக்குற பழக்கம் அம்மாக்கு உண்டு.
நான் நடுவுல கொஞ்சம் நியூஸ் எல்லாம் பாத்துக்கோங்க ஃபாதர்.
Okay okay
பார்த்துட்டு நடுவுல வந்து இது நல்லா இருக்கும் ஃபாதர். பார்க்க நேரம் போறதே தெரியாதுங்க ஃபாதர்.
okay okay okay. So தேங்க்யூம்மா. மாதா டிவி பார்க்கறதுனால என்னென்ன பண்புகள்ல எல்லாம் நம்ம வளர்றோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முக்கியமாங்க ஃபாதர், அதுல வந்து எல்லாமே சொல்றாங்க ஃபாதர். உலக நடப்பு எப்படி இருக்கு, நம்மளுடைய பார்ட் அதுல என்ன அப்படின்றத நம்மளுக்கு நல்லா கத்து தராங்க ஃபாதர். அது மாதிரி ஒவ்வொரு மந்த்தும் நம்மள அறியாமையே ஒரு கை பிடிச்சி வழி நடத்தி ஒரு பொதுக்காலம், ஒரு தவக்காலம், அந்த தவக்காலத்தை கூட அந்த அந்த சிந்தனைகள் உள்ள நிறைய இறை சிந்தனைகள் மட்டும் இல்லாம பொது சிந்தனைகளும் உள்ள அந்த வே ஆஃப் the கிராஸ்லாம் இருக்கு இல்லைங்க ஃபாதர், சிலுவை பாதைகள்லாம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க ஃபாதர். அது அதோட அப்படியே பயணிக்கும் போது அந்த சீசன் பாருங்களேன், ஒவ்வொரு இதுலயும் அப்படியே அழகா எடுத்துட்டு போவாங்க. அது முடிஞ்ச உடனே அந்த ரெசரக்ஷன், அந்த ஆஞ்சலஸ் அந்த மாறுறது, அந்த படத்தோட அந்த ஆஞ்சலஸ் வரும்போது நம்மளுடைய அப்ப அதுல உள்ள மீனிங் அந்த படத்தோட நாங்க பார்க்கும்போது அந்த மங்கள வார்த்தை ஜபம் அந்த அந்த ரெசரக்ஷன் டைம்ல வர்றது ரொம்ப நல்லா இருக்கும் ஃபாதர். அது மாதிரி ஒவ்வொரு இதுலயும் எவ்ரி மந்த் ஒரு மந்த் ஆஃப் ரோசரினா எப்படி, அதுக்கப்புறம் மே மாசம் பிஷப் சின்னப்பா பாரு தேவதாயின் மாதம் இது அந்த பாட்டு கேட்கும்போது ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்ப ஒவ்வொருத்தரும் மாதாவை பத்தி பேசுறது, அது மாதிரி ஒவ்வொருத்தருமே அந்த புனிதர்கள் பத்தி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வியானி, மரிய வியானி பத்தி ஒவ்வொரு ஃபாதர்ஸும் சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும் ஃபாதர். அப்புறம் அந்த மந்த் ஆஃப் நவம்பர் வரும்போது பயங்கர தாட் ப்ரொவோக்கிங் ஃபாதர். அது not only it's an end, டெத்துன்றது ஒரு எண்ட் இல்ல, எப்படி ஒரு மறு உலக வாழ்வு இருக்கு, அதை எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு நாளையும் நம்ம ஒரு கவுண்டபிளா எடுத்துட்டு போகணும், கடவுள் முன்னாடி கணக்கு கொடுப்போம், கை பேசாம இப்படி போகணுன்றதுக்கு நல்லா ப்ரிப்பரேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் sir. Every day every month அது ஒரு மாதிரி அது திருச்சபை வந்து சாதாரண ஒருத்தன் கூட அந்த கை பிடிச்சிட்டா போதும் ஃபாதர். அம்மா அப்பா எப்படி நம்மளை கைட் பண்ணி கொண்டு வராங்க, like just like that Madha TV கொண்டு வருது ஃபாதர். இது
சூப்பர்மா, சூப்பர்மா. ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக அப்சர்வ் பண்ணி அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ரொம்பவே நல்லா இருக்குது, கேட்குற போதே மகிழ்ச்சியாக இருக்குது. தம்பி நீங்கள் சொல்லுங்கள், மாதா டிவியை பார்க்கறதுனால இந்த விஷயங்கள் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, மீனிங்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அம்மா லைக் கம்பேர் பண்ணிக்கோங்க, அம்மா வந்து எப்பயுமே அந்த பக்தி அந்த இதுலயே இருப்பாங்க. எங்களுக்கு வந்து அந்த மாதா டிவி கேட்டுட்டு இருக்கிறதுலயே எங்களுக்கு ஒரு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுது. நீங்களோ இல்ல any type of event programs இருந்தாலும் எல்லாத்தையுமே நாங்க கேட்டு அதுல இருந்து நிறைய இது தெரிஞ்சுக்க முடியுது சார். இந்த குடும்பங்களை எக்ஸ்பிளைன் பண்றது அதுல இருந்து அந்த 12 மணில எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம் சார்.
ஸோ ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மாதா டிவியோட நேயர்கள் பார்க்கணும்னாங்க ஃபாதர், அதுல உள்ள ஒவ்வொரு நிகழ்ச்சி சுவைச்சு பார்க்கறது வந்து நல்லா இருக்கும் ஃபாதர். அது சுவைச்சு அதுல ஒரு இன்வால்வ் ஆயிட்டு அதுல உள்ள மெசேஜ் என்ன, அது ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் ப்ரிப்பேர் பண்றாங்க ஃபாதர். எவ்வளவு ஒரு வெரைட்டி ஆஃப் இது இன்ஃபர்மேஷன் அதுல கிடைக்குதுங்க ஃபாதர், எக்கச்சக்கமா இருக்கு. அதுல உள்ள ஒரு சில மெசேஜ் அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாலுமே கூட நல்லாயிடும் ஃபாதர். இது live more refined life. இது என்னுடைய ஹம்பிள் ஒப்பீனியன்.
சூப்பர். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும், இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எம்மை பாரும்.
Super super super. ஒரு சின்ன ப்ரேயர் சொல்லலாம்.
Okay,
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் எப்பொழுதும் கொடுத்து தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். Thank you, thank you, thank you.
கண்டிப்பா sir. Thank you, thank you sir.
thank you, thank you so much.
Okay, God bless you. Thank you, thank you, thank you, thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வடலூர் அந்த ஊர்ல இருந்து பார்த்தீங்கன்னா அம்மா பிரான்சிஸ்கா, தம்பி வியானி ரொம்ப அழகாகவே பேசினாங்க. ரொம்ப மாதா தொலைக்காட்சியை பற்றி அழகான கருத்துக்கள்லாம் சிறப்பாக பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்பவே அதாவது எந்த அளவுக்கு மாதா தொலைக்காட்சியால் பயன் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை ரொம்ப அழகாக பதிவு செய்தாங்க. ஸோ ரொம்ப நன்றிங்கம்மா, வாழ்த்துக்கள்.
தம்பிக்கும் வாழ்த்துக்கள். அழகாக பிறந்த நாள்லாம் கொண்டாடி இருக்கிறீங்க. ஸோ கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிறோம். So God bless you. Thank you very much. இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நல்லா இருக்கோம் ஃபாதர். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஜான் நோயல் ஃபாதர் என் பேர். எல்லாரும் நோயல்னு என்னைய கூப்பிடுவாங்க.
ம்.
Madurai basically born and brought up எல்லாமே. 1996ல நான் இங்கே வேலைக்கு வந்தேன் ஃபாதர், சென்னைக்கு வந்தேன். ஸோ 2003ல எனக்கு மேரேஜ். அதுக்கப்புறத்துலேருந்து இங்கேயே இருக்கிறேன் ஃபாதர். ஒய்ஃப் பேரு கிறிஸ்டி ஃபாதர். எனக்கு ஒரு daughter and one son. Daughter பேரு லாரா, சன் பேரு ஜோ ஃபாதர்.
எந்த பாரிஷ் நீங்க?
Perambur parish father.
உங்க church name?
Lourdes shrine father.
Okay. Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னு என்னன்னு சொல்லுவீங்க?
இல்லந்தோறும் இறையாட்சி. எங்க இல்லத்திற்கு வந்திருக்க இறையாட்சி மாதா.
ஏன் உங்களுக்கு சொல்லணும்னு இப்படி தோணுச்சு?
இறையாட்சின்ற ஒரு வார்த்தை அப்படின்றது வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி நம்ம எடுத்து சொல்லும் போது அவர் கொடுத்த பிரதான ஒரு கட்டளை அன்பு. எல்லாரையும் அன்பு செய்யணும். அன்புன்றதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு அடையாளம் வந்து நமக்காக நம் பாவத்துக்காக உயிரை விட்டது. அந்த உயிரை விட்டதன் அடையாளமா அவர் ஏற்படுத்தினதுதான் அந்த நற்கருணை. முதல் ஒரு விஷயம் மாதா டிவி எங்களுக்கு பெரிய ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது வந்து நற்கருணை அடரேஷன். அது எங்க அப்பா அம்மாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் அவங்க தனியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாகவும் பக்கபலமாகவும் இருந்தது மாதா டிவியோட அந்த நற்கருணை அடரேஷன். அந்த மாஸ் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்க வீட்டுல கிட்டத்தட்ட அந்த ஒரு நாளைக்கு அந்த 8 மணி நேரம் 9 மணி நேரம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அதை ஓடக்கூடிய முக்கால்வாசி நாட்கள் அப்பா அம்மா பார்க்கக்கூடிய விஷயங்கள் அது. அந்த ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய ஒரு முக்கியத்துவம் அப்பா அம்மா ரெண்டு பேரும். வேற எந்த ஒரு சேனல்லையும் ஒரு கிறிஸ்டியன் ஒரு சேனல்லையும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம பாக்குறது இல்லை. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதம்ன்றதை நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு மனசை தொடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா நீங்க எந்த நிகழ்ச்சிகள் சொல்லுவீங்க?
மாதா டிவியோட ரொம்ப சேர்ந்து வேலை பார்க்குற ஒரு விஷயம் பிரைஸ் அண்ட் வர்ஷிப். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சி.
ஓகே. ம்
அது ரொம்ப அட்மையர் பண்ணி ஒரு சில விஷயங்களை நான் பார்ப்பேன். ஏன்னா நீங்க அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் அதுக்கான எடுக்கக்கூடிய ஒரு எஃபோர்ட் என்ன, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். ஸோ அது எல்லாத்தையும் உங்களோட சேர்ந்து இருந்து நான் பக்கத்துல இருந்து நான் பார்த்ததுனால எனக்கு அந்த விஷயம் ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ம்.
ரெண்டாவது அடரேஷன், நற்கருணை அடரேஷன்.
மாதா டிவி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் பண்புகள்லாம் நான் வளர்ந்துருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா?
எனக்கு ரொம்ப கோபம் வரும் ஃபாதர். நான் ஆக்சுவலா அந்த கோபம் எனக்கு ரொம்ப கோபம்.
இறங்கிடுச்சு. ஆக்சுவலா கோவத்தினால நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில வார்த்தைகள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சொற்கள், இது எல்லாமே மற்றவங்களை எவ்வளவு அளவுக்கு காயப்படுத்துன்றது எனக்கு நல்லாவே எனக்கு தெரியும். பல நேரங்கள்ல எங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல என்னுடைய லைஃபை வந்து சாந்தமான ஒரு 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 ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைனுக்கு எடுத்து போகணும்னா நான் அந்த ஒரு விஷயம் என்ன நான் சொல்லுவேன்னா அந்த அடரேஷன் ரெகுலரா அந்த அடரேஷன் நாங்க பார்க்கக்கூடிய விஷயம். அந்த அடரேஷன் பாக்குறதுனால எனக்கு இப்போ ஒரு ஹேபிட் என்ன வந்துருச்சு அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை யூக்கரிஸ்டிக் சாப்பிள்ல போய் ஆண்டவரை போய் சந்திச்சுட்டு வந்துடுறேன். அது நான் எங்க இருந்தாலும் நான் சரி, நான் சாயங்காலம் ஆஃபீஸ்ல இருந்து நான் ரிட்டர்ன் வரும்போதும் சரி, போய் ஆலயத்துக்குள்ள உள்ள போயிட்டு அங்க போயிட்டு ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ அவருக்கு ஹாய் பாய் என்னன்றதை நான் சொல்லிட்டு அன்னைக்கு அவரு அன்னைக்கு நாள் பூரா என்னைய வந்து வழி நடத்துனதுக்கு அவருக்கு thanks சொல்லிட்டு I come back. இந்த ஒரு ஹேபிட்டை எனக்கு உருவாக்குனது மாதா.
சூப்பர்ண்ணா. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஒரு அட்வைஸ் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்குற அளவுக்கு நான் ரொம்ப பெரிய ஒரு ஆளும் இல்லை. பட் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ரொம்ப நாளா என்னுடைய உள்மனசுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். மாதா டிவின்றது நம்மளுடைய ஃபேமிலி, ஒரு ஒரு ஃபேமிலியோட சேனல். அந்த சேனல் இன்னைக்கு பல நேரங்கள்ல வந்து மற்ற பல விஷயங்களுக்கு நம்ம social மீடியால நிறைய முக்கியத்துவம் நம்ம எடுத்து கொடுப்போம். அதாவது சாதாரண ஒரு சில விஷயங்கள், அது நம்மளுடைய சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல வேற மாதிரியான ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல அடுத்த வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளா இருக்கலாம். அதை நம்ம ப்ராபகண்டா பண்ணி ஒரு பெரிய ஒரு விஷயத்துல வெளியில கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகளை மாதா டிவியில இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம எடுத்து அதை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப இல்லந்தோறும் இறையாட்சி அப்படின்றது, என் இல்லத்துக்கு வந்திருக்க இறையாட்சியை நான் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா நான் என்னால முடிஞ்ச அளவு எவ்வளவு அளவுக்கு நான் அதை எடுத்துக்கொண்டு வெளியில ஷேர் பண்றேனோ அவ்வளவுக்கு அளவு அது ஆலமரமாட்டம் அது மேல ரொம்ப ஒரு வளரும். அது நம்மள நம்ம பார்க்கும்போது நம்ம மக்கள் கிட்ட அது கொஞ்சம் லெஸ்ஸா இருக்குன்றதை நான் உணர்றேன். மக்கள் அதை அந்த உரிமையோட எடுத்துக்கிட்டு மாதா டிவிய இன்னொரு ஒரு பிளாட்ஃபார்முக்கு அவங்க எடுத்துட்டு வரணும். அது மக்களாகிய நானும் சேர்ந்து தான் அதை சொல்றேன். என்ன போல இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அதை உறுதியோடு அதை எடுத்துக்கிட்டு மாதா டிவிய உலகமெல்லாம் எடுத்துட்டு போகணுன்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள்.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு இறை வசனம் சொல்லுங்க.
Don't be afraid, I am with you always அப்படின்ற ஒரு இறை வசனம். அந்த வசனம் வந்து ஜெரிமையால இருக்கக்கூடிய ஒரு வசனம்.
Super super.
so இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலநிலையில, இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நான் கொஞ்சம் அந்த ஒரு பயத்தோட இருக்கிறதுக்கு எனக்கு அந்த பயம்லாம் வேண்டாம், நான் உன்னோடயே நான் இருக்கிறேன், என்னைக்குமே என்னாலும் உன்னோட இருக்கிறேன்ற மாதிரி ஒரு வசனம் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்தது. அந்த வசனம் எனக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு வசனம்.
கடவுள் உங்களோட இருக்கிறார், மாதா தொலைக்காட்சி உங்களோட இருக்குது, நாங்களும் உங்களோட இருக்கிறோம். ஓகேங்களா?
Thank you father.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
சின்ன ஜெபம் சொல்லலாம்.
Yes sir.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் துணையாக இருந்து உங்களை வழிநடத்துவாராக. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், தேவைகளை ஆண்டவர் விரைவிலே நிறைவேற்றி தந்து மகிழ்ச்சியும் அமைதியும் எப்பொழுதும் நிலைத்திருக்கச் செய்வாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றிண்ணா, thank you very much.
ரொம்ப நன்றி ஃபாதர், வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
சந்திக்கலாம். மாதா தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்க.
Thank you so much sir.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you. Thank you.
Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னையிலேருந்து சகோதரர் ஜான் நோயல் பேசினாங்க. இவங்க யார் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. மாதா தொலைக்காட்சியில் நீங்கள் பிரைஸ் அண்ட் வர்ஷிப் ப்ரோக்ராம் பார்க்குறீங்க. அந்த பிரைஸ் அண்ட் வர்ஷிப் ப்ரோக்ராமுக்கு செட்டு டிசைனிங், அந்த ஆர்ட் டிசைனிங்க்கு ஃபுல்லாகவே எடுத்து செய்யக்கூடிய ஒரு தன்னார்வலர் அப்படின்னு தான் சொல்லணும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படின்னா புரியும் உங்களுக்கு. ஜஸ்ட் வாலண்டியர், அவ்வளோதான். அவர் எந்த பேமெண்ட் எதுவுமே கிடையாது. Just he does it for his own satisfaction. மாதா தொலைக்காட்சிக்கு நான் செய்யணும். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அதை நேரத்தை ஒதுக்கி வந்து இங்கே செய்து கொடுத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு அன்பு பாசமான மாதா தொலைக்காட்சியினுடைய மிக நெருக்கமான உறவில் இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் அவர் தான் இப்போ பேசினார். ஸோ உண்மையிலேயே இந்த அளவுக்கு அசோசியேட்டாக இருக்கிறாங்க மாதா தொலைக்காட்சியோட. இப்படி தான் நீங்களும் எல்லாருமே இணைஞ்சிருக்கிறீங்க. அதனால் அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்று பங்கெடுத்த எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அழகாக பங்கெடுத்தீங்க, நல்ல பல காரியங்கள் எடுத்து சொன்னீங்க. உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். சரிங்களா? இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நம்ம மனப்பாடம் செய்ய போகிறோம்? இன்னைக்கு ஏற்கனவே தொடக்கத்தில் இது குறித்து நான் கருத்து சொன்னேன். அதே தான் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தைகள் 39 முதல் 45 வரை. இதில் எனக்கு ரொம்ப என்ன பிடிச்ச இறைவார்த்தை இல்லையா, ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும் அப்படின்னு வாசிக்க கேட்டோம். அதை மனப்பாடம் செஞ்சிட்டோம். இன்னொன்று 45வது வசனம், அதில் இறுதியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறைவார்த்தையை நம்ம மனப்பாடம் செய்வோம். லூக்கா 6:45 இறுதியில் இருக்கக்கூடியது. சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. உள்ளத்தின் நிறைவு நின்றே, உள்ளத்தின் நிறைவு நின்றே வாய் பேசும், வாய் பேசும். உள்ளத்தின் நிறைவு நின்றே வாய் பேசும், உள்ளத்தின் நிறைவு நின்றே வாய் பேசும். உள்ளத்தில் என்ன இருக்குதோ அதுதான் வெளியில பேசும். அதனால நாம் நல்லதையே சிந்திப்போம், நல்லதையே செயல்படுத்துவோம், இறையாட்சி கட்டி எழுப்போம். சரிங்களா? சரி, இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்கணும். என்ன கேள்வி? திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து இல்லைங்களா? திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து உங்களுக்கு நான் இந்த வாரம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை. உலகமெங்கும் சிதறி வாழும் எல்லா நம்பிக்கை கொண்டோரும் யாரில் ஒருவர் ஒருவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றனர்? உலகமெங்கும் சிதறி வாழும் எல்லா நம்பிக்கை கொண்டோரும் யாரில் ஒருவர் ஒருவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றனர்?
தேடுங்க, கண்டுபிடிங்க. சரியான பதிலை இதோ இந்த Whatsapp எண்ணுக்கு அனுப்பிச்சு வைங்க. சரிங்களா? 7358080807, 7358080807. சரிங்களா? அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கும் உங்களுடைய குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சு வைங்க. நலமா ஃபாதர்னு டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புங்க இதே நம்பருக்கு. நாங்களே உங்களை அழைக்கிறோம், அடுத்த வாரம் நல்லா விசாரிக்கிறோம். சரிங்களா? அதே போல் சரியான பதில்களை தொடர்ந்து எழுதுங்க. எழுதுவோருக்கு சர்ப்ரைஸ் காத்திருக்கிறது. சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். இப்பொழுது ஒரு சின்ன ஜெபம் செய்யலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்து நம்மை காத்து வழிநடத்துவாராக. நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாய் அரணாய் கோட்டையாய் இருந்து ஆதரிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். இன்னும் நிறைய பேசலாம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.